வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம இப்போது கோதுமை மாவு தான் சேர்க்க போகிறோம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் கலந்துக்கணுமா என்னென்னு. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி, red chilli powder, Kashmir chilli powder, அப்புறம் தனியா பவுடர், கரம் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு ரெண்டும் சேர்த்து நான் இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் கோட் பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் அதை வந்து டிப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். எடுத்து போட்டாச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா பார்க்கலாம். பேட்டிஸ் இப்படி தான் வந்திருக்கு. வந்து தொட்டுக்க சாஸ் போட்டுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Bye friends.